அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை எண் அறுபத்தி ரெண்டு கொண்டு வா. ஆஹா, அட்டை எண் அறுபத்தி ரெண்டு ரைட்டு டப்பா கிழிஞ்சு பேசுற மாமா. Right right sir, right sir, right. அறுபத்தி ரெண்டு நம்பர்களை அறுபத்தி ரெண்டு நம்பர்களை ஓடிய நேரம் ஒன்பது செகண்ட் முப்பத்தி ஏழு பாயிண்ட். தயவு செய்து அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. அட்டை வாங்காத அட்டை வாங்கிக்கோங்க. ஆமா, அட்டை நாற்பத்தி மூணு நம்பர்களை பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ், பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ். வாரை அமைப்புகள், ஒளி ஒளி அமைப்புகள், டிஜிட்டல் அமைப்புகள். சாரைகூர் பெத்தம்பட்டி சக்தி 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 பிரதர்ஸை கொண்டு வா.
வரக்கூடிய வாரை எருது எட்டு வார அமைப்பாளர் பெத்தம்பட்டி சக்தி அவர்களின் காலை. வரக்கூடிய வாரை பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ் சிறப்பான முறையில் அனைத்து எருதுவிடும் திருவிழாவுக்கும் கன்றுவிடும் திருவிழாவுக்கும் டிஜிட்டல் சவுண்ட் சிஸ்டம் மற்றும் பேரியர் என்று சொல்லக்கூடிய வார அமைப்பாளர் பெத்தம்பட்டி சக்தி அவர்களின் காலை. பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ், பெத்தம்பட்டி சக்தி பிரதர்ஸ் வார அமைப்பாளர் சக்தி அவர்களின் காலை.
நாற்பத்தி அட்டை எண் நாற்பத்தி மூணாம் நம்பர்களை சக்தி பிரதர்ஸ். பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, அற்புதமான மாடு, அழகான மாடு. நாற்பத்தி மூணாம் நம்பர்களை கொண்டு வா. நாற்பத்தி மூணாம் நம்பர்களை சக்தி பிரதர்ஸ், சக்தி பிரதர்ஸ். பெரியாண்டவர், பெரியாண்டவர். நான் மாடு தட்டிவிடு. ஏ மாமா மாடு தட்டிவிடு. அட்டை எண் நாற்பத்தி மூணாம் நம்பர்களை கொண்டு வா சார். வாரி அமைப்புகள். சூப்பரா பறையா மாமா, பருக்கிறா மாமா, அபாரமா. ஆறு செகண்ட் இருபத்தஞ்சு பாயிண்ட், ஆறு செகண்ட் இருபத்தி போயா.
என்ன ஓடுற, வேகமா ஓடு.
அந்த வண்டி பிக்கப் ஏறா யாரோ, அந்த வண்டி ஏறா பஸ். ஏய், அந்த பிக்கப் ஏறு தம்பி, அந்த பிக்கப் ஏறு அப்பா, அந்த குழம்பு நிறுத்தி பிக்கப் ஏறு தம்பி, குழம்பு அந்த பிக்கப் ஏறா.
ஏய், டோக்கன் நம்பர் இல்லாத கண்ணுக்குட்டி விடுப்பா. டோக்கன் நம்பர் இல்லாத கண்ணுக்குட்டி விடு, வேகமா விடு.
பிக்கப் எடுக்கிறியா? பிக்கப் எடுக்கிறியா இல்லையா? தயவுசெய்து பிக்கப் எடுத்துரு. மாடு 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 மாடு. அந்த குடமந்திர இருக்கிற பிக்கப் எடுப்பா தம்பி. ரைட் சைடுல இருக்கிற பிக்கப் எடு. குணமந்திர இருக்கிற பிக்கப் எடுப்பா. ஏய், அந்த குணமந்திர இருக்கிற பிக்கப் எடுன்னு சொல்றான். அட்டையன் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் கங்காஜி கொத்தூர் காட்டு மாரியம்மா, காட்டு மாரியம்மா, பக்தியிலும் சக்தியிலும் சிறந்தவள். கட்டு மாரியம்மா, கட்டு மாரியம்மா, ஏ மாமா மாமா மாமா, கட்டு மாரியம்மா, பக்தியிலும் சக்தியிலும் சிறந்தவள். கொண்டு வா சார் கட்டு மாரியம்மா. அட்டையன் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் கங்காஜி கொத்தூர் கட்டு மாரியம்மா, கட்டு மாரியம்மா. தட்டி விடு, தட்டி விடு. ஆனா அந்த பிக்கப் எடுக்கிறேன் இல்லையப்பா.
நம்பர் இருபத்தி ஒன்பதாம் நம்பர் கங்காஜி கொத்தூர் கட்டு மாரியம்மா.
லெப்டியா ரைட் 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 ரைட். சென்று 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 பறகுடா பறகுடா பறகுடா. ஆறு செகண்ட் முப்பத்தி முப்பத்தாறு பை ஆறு செகண்ட் முப்பத்தாறு பை. தம்பி அந்த வண்டி இறங்கணும் இல்ல கேளு. அந்த வண்டி நம்பர் நோட் பண்ணுப்பா. அந்த வண்டி இறங்கணும் இல்ல கேளு சார். அந்த வண்டி கொஞ்சம் ஃபாலோ பண்ணு சார். அந்த வண்டி எடுக்க சொல்லுங்க சார் பிளீஸ். நான் விழாக்குழு அந்த குணமந்திர பிக்கப் எடுக்க சொல்லுப்பா. ஏப்பா இதோட ரெண்டு மாதம் அது பிடிச்சு குணமந்திர பிக்கப் எடுக்க சொல்லுப்பா. யாருப்பா யாரா வண்டியா குணமந்திர அந்த வண்டி எடுக்கிறே இல்லப்பா.
எடுக்கிறே இல்லை, நான் வந்து தூக்கி பக்கம் வைக்கிட்டான்.
இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு கொண்டு வா. அட்டை இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு பேரு இல்ல, அட்ரஸ் இல்ல. இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு கொண்டு வா. கிட்டமட்டி மாறு, கிட்டமட்டி காடு உரத்தையார்.
கிட்டம்பட்டி மாவீரன், கிட்டம்பட்டி மாவீரன் அந்த அண்ணார் மாதம் அண்ணார் அவர்கள் காலை வரக்கூடிய காலை நம்பர் இருநூத்தி அறுபத்தி ஒன்னாம் நம்பர் காலை கிட்டம்பட்டி மாவீரன் காலை. தயவு செஞ்சு அந்த பிக்கப் எடுத்துருந்தா.
Left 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 right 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 right. ஆறு செகண்ட் ஐம்பத்தி நாலு பை ஆறு செகண்ட் ஐம்பத்தி நாலு பை. தயவு செய்து அந்த குணமந்திர பிக்கப் எடுக்கிறே இல்லப்பா. அந்த குணமந்திர பிக்கப் எடுக்கிறே இல்லடா. யாரா வண்டி மேல உட்கார்ந்து பாரு பைத்தியக்காரா.
வரக்கூடிய காலை நம்பர் பதினாலாம் நம்பர் காலை தீர்த்தம் வெற்றி மாறன், வெற்றி மாறன் நம்பர் பதினாலாம் நம்பர் காலை தீர்த்தம் வெற்றி மாறன், வெற்றி மாறன் நம்பர் பதினாலாம் நம்பர் காலை. ஆ நம்பர் பதினாறு என்ன பண்ற? தீர்த்தம் வெற்றி மாறன் வந்து விட்டார்.
அட்டை எண் பதினாறு தீர்த்தம் வெற்றி மாறன் லெப்ட் சா. தீர்த்தம் வெற்றி மாறன் லெப்ட். தீர்த்தம் Vetri Maran left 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 left. Theertham Vetrimaaran, Theertham Vetrimaaran. ஓடி முடிந்த நேரம் பதிமூணு செகண்ட் எழுபத்தி ஆறு பாயிண்ட்.
இது ஆறு பல்லு, இது ஆறு பல்லு.
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள்,
ஆறு பல்லு, ஆறு பல்லு. இது கணக்குட்டி.
ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் ஒன்னாம் தேதி பில்லனகுப்பம் பஞ்சாயத்துல பொங்கல் சமத்துவபுரம் டிவி சூப்பராக அற்புதமாக ஏற்பாடு செய்திருக்காங்க. ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பில்லனகுப்பம் பஞ்சாயத்து சமத்துவபுரம் சிங்கார கிராமத்தில் மாபெரும் கன்று விழுந்துள்ள முதல் பரிசு ஐம்பதாயிரம் மட்டும் பல வருஷங்கள் உள்ளன.
சமத்துவபுரம் அடுத்த அடுக்குமாடி குடியிருப்பு பகுதி.
சீபம் செல்ல மாரியம்மன், சீபம் செல்ல மாரியம்மன் கொண்டு வா. நம்பர் நூத்தி பதினொன்றாம் சீபம் காலை Chella Mariamman, Chella Mariamman Karuvachi Ramesh. One two three. Left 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 left. Chella Mariamman, Chella Mariamman left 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 left. Chella Mariamma அவார். ஏழு செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட், ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட், ஏழு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட். ஞாயிறுக்கு அப்புறம் திங்கள் ரெண்டாம் தேதி கோடியூர்ல பொங்கல். அடுத்த
அட்டை வாங்காதவங்க எல்லாம் வாங்கிக்கோங்கண்ணா. இன்னும் அரை மணி நேரத்துல விழா முடிஞ்சிடும்.
பிக்கனப்பள்ளி பவானி எக்ஸ்பிரஸ் நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் வேலை. பிக்கனப்பள்ளி தானே?
அப்பா பிக்கனப்பள்ளி ஆத்துவாரம் தானப்பா?
மேல்மலை கிட்ட தானே?
நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பது நம்பர் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நம்பர்களை பிக்கனப்பள்ளி பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா.
மேல்மலை பிக்கனப்பள்ளி தானே?
மேலுமலை அருகாமையில் பிக்கனப்பள்ளி காலை பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா. அட்டை எண் நூத்தி முப்பத்தி ஒன்பது.
குணமந்தில ஒளி விடுப்பா. ரசிக பெருமக்களை குணமந்தில ஒளி விடுங்க பிளீஸ்.
சண்டா
பிக்கப் அங்கே நிறுத்தினா ஓட்டாதா? பிக்கப் அங்கே நிறுத்து. இந்த கண்டுபிடி போனதுக்கு அப்புறம் பிக்கப் எடுத்துக்கலாம்.
எப்பா
பிக்கப் கிராஸ் பண்ற தலைவர்
நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை பவானி எக்ஸ்பிரஸை கொண்டு வா. பிக்கனப்பள்ளி மாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டம் மேலுமலை அடுத்த பிக்கனப்பள்ளி காலை பவானி எக்ஸ்பிரஸ். நான் குணமந்தல ஒளியூர்னா அந்த இடுப்பு மேல கை வச்சிருக்கிறவங்க மாமா என் சித்தப்பன் பெரியப்பா ஒளிவுடியா அடா ஒளிவுடியா
ஆனா வரணும். குணமந்தில ஒளி விடலாம்.
அட்டை நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நபர்களை நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நபர்களை அற்புதமாக அழகாக ஓடக்கூடிய மாடு. அட்டை நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் நபர்களை. ஆஹா ரைட்டு அழகு ரைட்டு ரைட்டு ஆமா ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஆறு பாயிண்ட். மொத்த மாடு அடுத்த காலை சூளகிரி மாரியம்மா சூளகிரி மாரியம்மா சூளகிரி மாரியம்மா இருநூத்தி ஐம்பத்தி நாலாம் நபர்களை சூளகிரி மாரியம்மா.
நம்பர் இருநூத்தி ஐம்பத்தி நாலாம் நம்பர் வேலை. சூளகிரி மாரியம்மா. ஆஹா ஆஹா, ஆத்தா வந்துட்டாரா மகனே? ஆத்தா வந்துட்டா, ஆத்தா வந்துட்டா.
அம்மா எங்க ஊர்ல மழையே எங்க ஊர்ல மழையே பெய்யுமா என்ன பண்ணல?
மழை வரணும்னா கூழு ஊத்தணும்டா மகனே.
மூணு காலையில ஊத்துறேம்மா.
தப்பு பண்ணிட்டுடா மகனே.
என்ன தப்பு பண்ணுங்க? எங்க கொடுக்கலையா?
ஆமா,
அட்டை
சூளகிரி மாரியம்மா,
சூளகிரி மாரியம்மா அபார ஓபரா. சூளகிரி மாரியம்மா
அபார சூளகிரி மாரியம்மா.
ஆறு செகண்ட் ஐம்பது பாயிண்ட் ஆறு செகண்ட் ஐம்பது பாயிண்ட். காலையில கஞ்சி ஊத்தி மாங்காய் எல்லாம் கொடுத்துங்க, வெங்காயம் கொடுக்கலையா?
அது ஓடுனது நாலு பல்லு சார், நோட் பண்ணி வச்சுக்க சார். ஓடுன சூளகிரி மாரியம்மா நாலு பல்லு நோட் பண்ணி வச்சுக்க சார்.
பல்லு நாலு பல்லு.
எஸ் ஏ சாம்ராஜ்யம் வீராசுரா நம்பர் எண்பதாம் நம்பர் வேலை. எஸ் ஏ சாம்ராஜ்யம் வீராசுரா, வீராசுரா தட்டி விடு சூரா, சீக்கிரம் ஓடு. எஸ் ஏ சாம்ராஜ்யம் வீராசுரா.
லெப்டியா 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 சூரா வீரா சூரா அபாரா வீரா சூரா பாருங்கடா. ஏழு செகண்ட் பதிமூணு பாயிண்ட் ஏழு செகண்ட் பதிமூணு பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா. மாடு கன்ற அட்டலா மாடு அட்டலா மாடு இல்ல இல்ல அதுக்கு முன்ன பண்ணு. Left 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 மாடு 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 மாடு. அப்பா கிழிஞ்சு போயிருக்குடா குட்டியா. அட்டை இருநூத்தி முப்பத்தி மூணு வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் Emanthapuram black bullet black bullet okay sir.
அட்டை எண் இருநூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர்களை வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம்
Emanthapuram black bullet
Emanthapuram black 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 bullet black bullet Vellore காலை வேலூர் காலை அணைக்கட்டு வட்டம் ஏமநாதபுரம் பிளாக் புல்லட் கொண்டு வா சார். அட்டை எண் இருநூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர்களை கொண்டு வா தலைவா, கொண்டு வா நண்பா. அட்டை எண் இருநூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர்களை
வரக்கூடிய இருநூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் வேலை வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் Emanthapuram black bullet black bullet
தட்டி விடு தலைவா, தட்டி விடு தோழா, தட்டி விடு நண்பா.
ரெடி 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 உடு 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 உடு.
லெப்டியா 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 சூப்பராக லெப்டியா அற்புதம்.